அனைவருக்கும் அன்பு வணக்கம் எழுத்தாளர் கிருஷ்ணன் நம்பி அவர்கள் எழுதின மருமகள் வாக்கு சிறுகதை மறுநாள் தேர்தல் பூனைக்கும் கிளைக்கும் இருமுனை போட்டி கிளி அபேட்சகர் வீரபாகு கோனாரும் பூனை அபேட்சகர் மாரியாடும் பெருமாள் பிள்ளையும் உயிரை கொடுத்து வேலை செய்தார்கள் ஓர் இரண்டுபட்டு நின்றது சமையல் வேலைக்கு செல்பவர்களும் கோவில் கைகி கைங்கிறக்காரர்களுக்கும் நிறைந்த அக்ரகாரத்து பிள்ளையார் கோவில் தெரு கிளியின் கோட்டை என்று சொல்லிக் கொண்டார்கள் அந்த கோட்டைக்குள் பல குடும்பங்களுக்கும் பால் வறுத்து கொண்டிருந்தவர் வீரபகக் கோணார்தான் மீனாட்சி அம்மாளிடம் சொந்தமாக பசு இருந்தது வேலைக்கு கால்படி பாலை வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு மிச்சத்தை நியாயமாக தண்ணீர் சேர்த்து விலைக்கு விட்டு விடுவாள் ரொக்கந்தான் கடனுக்குத்தான் இந்த கடங்கார வீரபாக கோணார் இருக்கிறானே மீனாட்சி அம்மாள் அப்படியொன்றும் வரமைப்பட்டவள் அல்ல இருந்த வீட்டுக்கும் ஊரடியில் அறுபத்தாறு சென்ட் நஞ்சைக்கும் அவள் சொந்தக்காரி தாலுக்கா பியூனாக இருந்த சில வருஷங்களுக்கு முன் இறந்து போன அவள் கணவன் அவள் பெயருக்கும் கிரையை முடித்து வைத்த சொத்து இது ராமலிங்கம் ஒரே பையன் சாது தகப்பன் வேலையை பாவம் பார்த்து பையனுக்கே சர்க்கார் போட்டு கொடுத்து விட்டது அவனுடைய அதிர்ஷ்டம்தான் கல்யாணமும் பண்ணி வைத்து விட்டாள் அம்மா மீனாட்சி அம்மாள் தள்ளாத வயதில் உதவிக்கு ஒரு மருமகள் வேண்டும் அல்லவா மீனாட்சி அம்மாள் தள்ளாத வயதில் உதவிக்கு ஒரு மருமகள் வேண்டும் என்று திருமணம் செய்து வைத்தாள் ருக்மிணி மெலிந்து துரும்பாக இருந்தாலும் வேலைக்கு கொஞ்சமும் சளைக்காதவள் அதிகாலையில் வாசலில் சாணம் தெளித்து கோலம் போடுவதிலிருந்து படுக்கப் போகும் முன் மாட்டுக்கு வைக்கோல் பிடுங்கி வைப்பது வரை எல்லா வேலைகளையும் அவள் அப்பளுக்கு இல்லாமல் செய்துவிடுவாள் சமையலில் அவளுக்கு நல்ல கைமணம் வெறும் வற்றல் குழம்பும் கீரைக்கறியும் பண்ணி போட்டால் கூட போதும் வாய்க்கு மொரமொரப்பாக இருக்கும் மாமியார்கள் எப்போதும் ஏதேனும் குற்றம் குறை சொல்லிக்கொண்டு தான் இருப்பார்கள் எல்லா மரபுகள் காரிகளும் திருந்துவதற்கும் மேலும் மேலும் முன்னேறுவதற்கும் அதற்குத்தானே ருக்மணிக்கு பால் கறக்கவும் தெரியும் பால் கறந்தால் நெஞ்சு வலிக்கும் என்று பக்கத்து விட்ட பெண்கள் சொல்வதுண்டு ஆனால் பலரும் பேசுவார்கள் ஒன்றையும் காதில் போட்டுக்கொள்ளக்கூடாது பதில் பேசவும் கூடாது ஏன் யாரிடமும் எதுவுமே பேசாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப உத்தமம் நாம் உண்டு நம் காரியம் உண்டு என்று இருந்துவிட வேண்டும் இப்படி மருமகள் வந்த அன்றே மாமியார் புத்திமதிகள் கூறியாகிவிட்டது மேலும் கல்யாணத்துக்கு முன்பே ருக்மணிக்கு லேசாக மார்வலியும் இறைப்பும் உண்டு டாக்டர்கள் அவளை பரிசோதித்திருந்தால் டிராபிக்கல் என்று என்றிருப்பார்கள் ஆனால் ஏன் அப்படி பரிசோதிக்க வேண்டும் வைத்தியம் செய்கிறேன் என்று வருகிறவர்கள் பணத்துக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் அவர்களுக்கு காசு ஒன்றுதான் குறை மீனாட்சி அம்மாளுக்கு தெரியாதா என்ன அவள் வயசு என்ன அனுபவம் என்ன ஒரு குழந்தை பிறந்து விட்டால் எல்லாம் சரியாக போய்விடும் என்று சொல்லிவிட்டாள் அவள் மட்டுமல்ல டாக்டரிடம் போவதற்கு இங்கு யாரும் சாக கிடக்கவில்லையனே மருமகளை ஏவி விட்டுவிட்டு மாமியார் மீனாட்சி அம்மாள் ஒன்றும் கையை கொட்டி கொண்டு சும்மா இருந்து விடவில்லை அவளுக்கும் வேலைகள் உண்டு பாலுக்கு தண்ணீர் சேர்ப்பது அளந்து விற்பது வருகிற காசுகளை ராமலிங்கம் சம்பளம் உட்பட வாங்கி கணக்கிட்டு பெட்டியில் பூட்டுவது பார்த்து பார்த்து செலவு செய்வது தபால் செவிங்ஸில் பணம் போடுவது எல்லாம் அவள் பொறுப்பு தான் இவை மட்டுமா ஓய்ந்த நேரங்களில் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று ஒரு நோட்டு புத்தகத்தில் லட்சத்து சொச்சம் தரம் எழுதி அக்கரகாரத்து பெண்களை அதிசயத்தில் ஆழ்த்து விட்டிருக்கிறாள் சாவதற்குள் பத்து லட்சத்தி ஒன்று எழுதி முடித்துவிட வேண்டும் என்பது அவள் திட்டம் ருக்மிணியும் மாமியாரும் ஒன்றுமே எப்போதும் சேர்ந்துதான் சாப்பிடுவார்கள் பரிமாறியபடியே பெண்டிற்கழக உண்டி சுருக்குதல் என்று மீனாட்சி அம்மாள் அச்சர சொத்தத்துடன் கணியர் கூறுகையில் அந்த அரிய வாக்கை மீனாட்சி அம்மாளே அவளது சொந்த அறிவால் சிருஷ்டித்து வழங்குவது போல தோன்றும் ருக்மணிக்கு மேலும் அதிகமாக சாப்பிட்டால் ஊழச்சதை போட்டுவிடும் என்று மாமியார் சொல்வதிலும் ஒரு நியாயம் இருக்கிறது என்று மருமகள் ஒப்புக்கொள்ள வேண்டியதாயிற்று ரொம்பவும் பொறுக்க முடியாமல் போனால் யாரும் அறியாதபடி ருக்மிணி அள்ளி போட்டுக்கொண்டு தின்றது இரண்டு மூன்று சந்தர்ப்பங்களில்தான் மருமகள் என்று வருகிறவர்களின் வாயை கிளறி எதையாவது பிடுங்கி கொண்டு போய் மாமியார்காரர்களிடம் மூட்டி சண்டை உண்டாக்கி வேடிக்கை பார்க்க விட்டால் ஊர் பெண்களுக்கு தூக்கம் வராதல்லவா ஆனால் ருக்மணியிடம் அவர்கள் வித்தைகள் எதுவும் செல்லுபடியாகாமல் போனது அவர்களுக்கு பெருத்த ஏமாற்றமாகிவிட்டது சதா வீட்டோடு அடைந்து கிடக்கும் போது அவள் எப்போதாவது கோவிலுக்கோ குளத்துக்கோ அனுப்பப்படும் போது அவளை கொண்டு பின்னால் ஓடிய பெண்கள் இப்போது ஓய்ந்து இந்த பெண் வாயில்லா பூச்சி என்று ஒருங்கி கொண்டு விட்டார்கள் இரவு நேர திண்ணை வம்புகளின் போது மாட்டு பெண் எப்படி இருக்கா என்று தொலைக்கரவர்களிடம் அவளுக்கு என்ன நன்னா இருக்கா என்று நான் நானுனியை அழுத்தி பதில் சொல்லி அடைத்துவிட்டு அடுத்த விஷயத்துக்கு நகர்ந்து விடுவாள் மீனாட்சி அம்மாள் அவளா அவளை ஜெயிக்க யாரால் முடியும் என்பார்கள் ஊர் பெண்கள் ஒருவித அசூகையுடன் தேர்தலுக்கு முந்தின இரவு பேச்சு கச்சேரியில் தேர்தல் விஷயம் பிரதானமாக அடிபட்டதில் ஆச்சரியமில்லை மீனாட்சி அம்மாள் வாக்கு யாருக்கு என்பது நன்றாக தெரிந்திருந்தும் உங்கள் ஓட்டு கிழிக்கத்தானே மாமி என்று விஷமமாக வாயை கிளறினால் ஒருத்தி ஏண்டி எல்லாம் தெரிஞ்சு வச்சோண்டே என்ன சேன்றையா என்றால் மீனாட்சி அம்மாள் உங்கள் மாட்டு பொண்ணு யாருக்கு போட பாருடா என்று இன்னொருத்தி கண்ணை சிமிட்டவும் மீனாட்சி அம்மாளுக்கு கோபம் வந்து வந்துடுது பொண்டுகளா என்னை அவளையும் பிரிச்சா பேசுகிறேள் நானும் அவ்வளோ ஒன்று அது வாயில மண்ணு என்று அவள் ஒரு போடு போடவும் எல்லோரும் பெரிதாக சிரித்தார்கள் காலையில் வாக்குப்பதிவு சற்று மந்தமாகவும் மதியத்துக்கு மேல் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருந்தது மீனாட்சி அம்மாள் முதல் நாளாக போய் ஓட்டு போட்டுவிட்டு வந்து விட்டாள் வீட்டிலிருந்து கூப்பிடுகிற தூரத்தில் ஆற்றுக்கு போகிற வழியில் இருக்கிற தொடக்கப்பள்ளி தான் சாவடி ராமலிங்கம் குளித்துவிட்டு திரும்புகிற வழியில் ஆட்கள் ஈரத் துணியோடு அவன் ஓட்டளிக்கும்படி ஆயிற்று மத்தியான உணவுக்கு பிறகு வழக்கமாகிவிட்ட சாப்பாட்டு மயக்கத்தில் மீனாட்சி அம்மாள் தாழ்வாரத்து நிலைப்படியில் தலை வைத்து படுத்து கிடந்தாள் ருக்மிணி தொழுவத்தில் மாட்டுக்கு தவிடும் தண்ணீரும் கொண்டிருந்தாள் கொஞ்ச நேரத்துக்கு முன்புதான் அது சுமட்டு சுக்கட்டுக்கு ஒரு கட்டு புல் என்று திண்டு தீர்த்திருந்தது அது குடிப்பதையும் தின்பதையும் பார்த்து கொண்டே இருப்பது ருக்மணியின் மிகப்பெரிய சந்தோஷம் மாமியாரின் அதிகார எல்லைகளுக்கு வெளியே கிடைக்கிற சந்தோஷம் சவமே வயத்தாலி கொண்டே எம்பிட்டு தின்னாலும் அவன் பசி அடங்காது என்று பொய்க்கோபத்துடன் அது நெற்றியை செல்லமாய் வருடுவாள் மாடுன்னு நினைக்கப்படாது மகாலட்சுமியாக்கும் ஒரு நாளை விட வயிறு வாடப்படாது வாடித்தோ கறவையும் வாடி போயிடும் கண்ணும் கருத்தமாக கவனிச்சுக்கணும் என்பது மீனாட்சி அம்மாளின் நிலையான உத்தரவு பசுவே நீ மட்டும் பெண்டில் இல்லையா ஒண்டி சுருக்கிற நியாயம் உனக்கும் எங்கள் மாமியாருக்கு மாத்திரம் கிடையாதா சொல்லு என்று அதன் முதுகில் தட்டுவாள் ருக்மணி அவளுக்கு சிரிப்பு சிரிப்பாய் வரும் அதன் கழுத்த தொங்கு சதையை தடவி கொடுப்பதில் அவளுக்கு தனியான ஆனந்தம் அதற்கும் இது பிடிக்கும் முகத்தை இவள் பக்கமாக திருப்பி இவள் மேல் ஒட்டி கொள்ள பார்க்கும் நான் இன்றைக்கி ஓட்டு போட போகிறேன் உனக்கு அந்த உபத்திரம் ஒன்றும் கிடையாது நான் யாருக்கு போடணும் நீ சொல்லு சொல்லுவியா நீ யாருக்கு சொல்கிறியோ அவளுக்கே போடுறேன் உனக்கு பூனை பிடிக்குமா கிளி பிடிக்குமா சொல்லு எனக்கு யாரை பிடிக்குமோ அவளை தான் உனக்கும் பிடிக்கும் இல்லையா நிஜமாக சொல்கிறேன் எனக்கு கிளியைத்தான் பிடிக்கும் கிளி பச்சை பசைன்னு எம்பிட்டு அழகாக இருக்குது அது மாதிரி பறக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை பூனையும் எனக்கு பிடிக்கும் ஆனால் அதோட கிளியை பிடிக்கும் ஆனால் பூனைக்கு வெளியே கண்டாலே ஆகாது வாளியில் தண்ணீர் தணிந்து விடவே குடத்திலிருந்து மேலும் தண்ணீரை சரித்துவிடு தவிடும் அள்ளி போட்டாள் அதற்குள் ஃபர்ஸ்ட்டு அழியிலிருந்து ஒரு வை வைக்கோலை கடித்து கொண்டு அப்படியே தண்ணீரையும் உறிஞ்ச தொடங்கவே எரிச்சலுடன் அந்த வாயிலிருந்து வைக்கோலை அவள் பிடுங்கி எறியவும் வாளி ஒரு ஆட்டம் ஆடி தண்ணீர் சிந்தியது சவமே எதுக்கு இப்படி சிந்தி செய்கிற ஜெதராய் தேவாலுக்காச்சா அசுராளுக்காச்சா ஒழுங்கா வழியாக குடியேன் என்று அதன் தாடையில் ஒரு தட்டு தட்டினாள் அது இடம்பலமாய் வளமாய் தலையாட்டி அசைக்க தவிட்டு திண்ணீர் பக்கங்களில் சிதறி ருக்மணியின் மேலும் பட்டது அவள் புடவை தலைப்பால் முகத்தை துடைத்து கொண்டாள் பசு இப்போது தண்ணீரை உரியாமல் வாளின் அடியில் வாயை திணித்து பின்னாக்கி கட்டி ஏதாவது கிடைக்காதா என்று தொழாவ தண்ணீரின் மேல்மட்டத்தில் ச காற்றுக்கு முழிகள் சலசலவென்று வெளிப்பட்டன மூச்சு முட்டிப்போய் முகத்தை சடக்கெனது வெளியே எடுத்து தலையை மேல் நிமிர்த்தி முசு என்றது அதன் முகத்தை சுற்றி விழுந்திருந்த தவிட்டு வளையத்தை பார்க்க அவளுக்கு சிரிப்பு வந்தது கேட்டாயா பசுவே நீ இப்போ மட்டும் இப்படி கறந்தால் போகாது எனக்கு குழந்த பிறந்த அப்புறமும் இப்படியே நிறைய கறந்து இருக்கணும் என் குழந்தையே உன் பாலை குடிக்க வேண்டாமா உன் குழந்த குடிக்கிற மாதிரி என் குழந்தையும் ஓம் மடியில் பால் குடிக்க சம்மதிப்பியோ எங்கள் ஆத்துக்காரன் சொல்கிறாப்புல எனக்கு தான் மாறே கிடையாதே மாறுவலி தான் இருக்குது மாறிட்டா பால் ஏது ஆனால் நிச்சயமாக எனக்கும் குழந்த பிறக்கத்தான் போகிறது பெறப்போகிறவள் எங்கள் மாமியார் சொல்கிறாப்புல எப்போவாவது ஒரு தரம் படுத்துண்டாலும் பெறத்தான் செய்வாள் பெறாதவ என் இன்றைக்கும் பெறப்போறதில்லை யுத்தத்தில் செத்து போனானே எங்கள் அண்ணா மணி அவன் தான் எனக்கு பிள்ளையை வந்து பிறக்க போகிறான் தெரியுமா உனக்கு கொம்ப கொம்ப ஆட்டி ஓரளவும் தெரியாது உனக்கு நல்லா திம்பாய் பசு பொத் பொத்துன்று சாணி போட்டு ஒரு குடம் மூத்திரத்தையும் பெய்தது உடன் அவளே அவசரத்துடன் சாணி இரு கைகளாலும் லாபகமாக அள்ளி கொண்டு போய் சாணி கொண்டில் போட்டுவிட்டு வந்தாள் புல்திரையில் கையை துடைத்துவிட்டு மீதமிருந்த தண்ணீருடன் வாளியும் குடத்தையும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தாள் பசு அவளை நிமிர்ந்து பார்த்து மா என்று கத்திற்று போகிறேன் போய் ஓட்டு போட்டுட்டு வந்து கண்டுகொண்டே இப்போ குடிக்க விடுறேன் மணி மூணு கூட இருக்காதே அதுக்குள்ளே அவனுக்கு அவசரமா பால் கட்டி மடி பிடித்து காம்புகள் தெளித்து நின்றன மீனாட்சி அம்மாள் சொல்லி பக்கத்து விட்ட பெண்கள் சிலர் ருக்மணியையும் சாவடிக்கு அடித்துச் செல்ல இருப்பதில் நல்ல உடைகள் அணிந்து வந்திருந்தனர் கை முகமெல்லாம் கழுவிக்கொண்டு ருக்மிணி வீட்டுக்குள் வந்தாள் சரி சரி தலையை ஒதுக்கொண்டு நெத்திக்கட்டு புறப்படு என்று மாமியார் முடுக்கவும் ருக்மிணி அலமரியை திறந்து சிறிய சிறிய பச்சைப்புக்கள் போட்ட ஒரு வாயில் சரியை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு மறைவுக்காக ஓடினாள் முகத்தின் மூன்றில் ஒரு பங்கு தெரிகிற கையகளை வட்டக்கண்ணாடியில் முகம் பார்த்து சீப்பு சமயத்துக்கு தட்டுப்படாமல் போனதால் பிறல்களையே முடியை ஒதுக்கிவிட்டு கொண்டு நெற்றியில் ஏதோ ஒரு இடத்துல குங்குமம் வைத்து வாசல் பக்கத்துக்கு ஓடோடியும் வந்தாள் வந்திருந்த பெண்களில் ஒருத்தி மீனாட்சி அம்மாள் முகத்தை ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு ஏண்டே எம்பட்டு நேரம் டியே என்று கேட்கவும் ருக்மணிக்கு துணுக்கின்றது தலையை கூட சரியாக வார வாரிக்காமன்னா வரேன் என்று அவளை அடைக்கிற குரலில் பதில் சொல்லி முடிப்பதற்குள் சரி சரி கிளம்புங்கோ என்று எல்லாரையும் தள்ளிவிட்டால் மாமி அம்மாள் படி இறங்கியவளை கைதை கையை தட்டி இந்தா சொல்ல மறந்துட்டேனே ஒரு நிமிஷம் இங்கே வந்துட்டு போ என்று வீட்டுக்குள் கூட்டி போனாள் குரலை தனித்து ஞாபகம் வச்சுட்டுருக்கியா தப்பாக போட்டுவிடாதே ஒரு சீட்டு தருவா போன படமும் கிளிப்படமும் போட்டிருக்கோம் போன படத்துக்கு பக்கத்தில் முத்திர குத்திடு வழியில் எதிரிட்ட வாய கொடுக்காத போ என்றாள் சாவடி அமைதியாக இருந்தது பல வளைவுகளுடன் ஒரு பெண் வரிசையும் சற்று நேராக ஒரு ஆண் ஆண்வரிசையும் பெண் வரிசையின் நீளம் சிறுது அதிகம் வர்ணங்களில் இருந்த பெண் வரிசை மலர்கள் மலிந்த ஒரு கொடி போலவும் ஆண் வரிசை ஒரு நெடிய கோல் தெரிந்தன ஓட்டளித்து வெளிவந்த சில ஆண்முகங்களில் தந்திரமாய் ஒரு காரியம் நிகழ்த்திவிட்ட பாவனை தென்பட்டது ஒரு சாவுச்சடங்கை முடித்து வருவது போல சில முகங்கள் களையற்று வெளிப்பட்டன அநேகமாய் பெண்கள் எல்லாருமே மிதமிஞ்சிய அடக்கிக் கொள்ள முயலும் சிரிப்புகளுடன் பற்களாய் வெளியே வந்தனர் ருக்மணிக்கு ரொம்ப சந்தோஷம் எல்லாமே அவளுக்கு பிடித்திருந்தது அந்த பள்ளி காம்பவுண்டுக்குள் செழிப்பாக வளர்ந்து நின்ற வேப்ப மரங்களை அவள் மிகவும் விரும்பி நோக்கினாள் வெயில் மந்தமாகி லேசு காற்றிலும் சிலு அது உடம்பை விட மனசுக்கு வெகு இதமாக இருப்பதாய் அவள் உணர்ந்தாள் கண்ணில் பட்டதெல்லாம் அவளை கொதூகலப்படுத்திட்டு இன்னைக்கு மாதிரி என்னைக்காவது நான் சந்தோஷமாக இருந்திருக்கேனா என்று அவள் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள் ஆ அதோ மரம் ஒரு கோடியில் ஒரு கிணற்றடியில் ஒற்றை நிக்கிறது நிற்கிறது அது மரம் தானா ஆம் சந்தேகமே இல்லை வேம்பனூரில் தான் முதல் முதலாக அவள் அனிசமரத்தை பார்த்தாள் அதற்கு பின் இத்தனை வருஷங்களில் வேறு எங்குமே அவள் பார்க்கவில்லை உலகத்தில் ஒரே ஒரு அனிசமரம் தான் உண்டு அது வேம்பனூர் தேவசகாயம் ஆரம்பப்பாட சிலை காம்பவுண்டுக்குள் இருக்கிறது என்று உறுதிப்படுத்தி கொண்டிருந்தவள் இவ்வூரில் இன்னொன்றைக் கண்டதும் அதிசயப்பட்டு போனாள் ஒருகால் அந்த மரமே இடம்பெயர்ந்து இங்கே வந்துவிட்டதா ஆ எவ்வளவு பழங்கள் ஆனந்தம் தாங்க முடியவில்லை அனிசமரம் அனிசமரம் தான் என்று உறக்க கத்த வேண்டும் போல் இருந்தது அனிசமரம் தின்று எவ்வளவு காலமாகிவிட்டது அதன் ருசியே தனி வேம்பனூரில் அவள் ஐந்தாவது வரை படித்தபோது எத்தனை பழங்கள் தின்றிருப்பாள் கணக்கு உண்டா என்ன அதற்கு பையன்களுடன் போட்டி போட்டுக்கொண்டு அவள் மரத்தில் ஏறுவாள் இரு தொடைகளும் தெரிய பாவாடியை தாற்பாய்ச்சி கட்டி கொள்வாள் மரம் தெரியாத அவளுடைய சிநேகதிகள் எனக்கு போடுடி எனக்கு போடுடி என்று கத்தியபடியே கீழே அண்ணாந்து நிற்க மரத்தின் உச்சாணி கிளைகளில் இருந்தபடி பழம் தின்று கொட்டைகள் துப்பி மகிழ்ந்ததை நினைத்தபோது அவளுக்கு புல்லரித்தது கண் துடித்தது புளியங்கொட்டை சாரும் சல்சல் சாரும் ஞாபகம் வரவே அவளுக்கு சிரிப்பு சிரிப்பாய் வந்தது பாவம் அவர்கள் எல்லாம் செத்து போயிருந்தாலும் போயிருக்கலாம் என்று எண்ணிக்கொண்டாள் மீண்டும் சின்னவளாகி பள்ளிக்கு போக எத்தனை நன்றாக இருக்கும் என்று தோன்றியது அவளுக்கு மரங்கள் காற்றில் அசைந்து கொண்டிருந்தன ருக்மிணி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை அந்த அணிசமரத்தின் ஒரு நுனி நுனிக்கிளையில் ஒரு பச்சை கிளி சிவந்த மூக்குடன் பறந்து வந்து உட்கார்ந்து கிரீச்சிட்டது கிளை மேலும் கீழுமாக ஊசலாடியது என்ன ஆச்சரியம் கிளியே வா நீ சொல்ல வேண்டியதில்லை என் ஓட்டு உனக்குத்தான் முன்பே நான் தீர்மானம் செய்தாயிற்று ஆனால் என் மாமியாரிடம் போய் சொல்லவிடாதே பூனைக்கு போட சொல்லியிருக்கிறாள் அவள் நீ ஏன் சொல்லு போடாமல் யாராவது பூனைக்கு போடுவார்களா என் மாமியார் இஷ்டத்துக்கு வித்தியாசமாக நான் எதை செய்ய வேண்டியிருக்கிறது என்ன செய்ய சொல்லு சரி இப்போது நீ எங்கிருந்து வருகிறாய் எங்கள் வீட்டுக்கு வா ஏன் நீ எப்போது வந்தாலும் என்னை பார்க்கலாம் மாட்டுத் தொடர்பு தான் இருப்பேன் இப்போது வர சௌகரியம் இல்லை என்றால் பின் எப்போதாவது வா எனக்கு குழந்தை பிறந்த பிறகு வந்தாயானால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என் குழந்தையும் உன் அழகை பார்ப்பான் அல்லவா வரும்போது கிளியே குழந்தைக்கு பழம் கொண்டு வா ருக்மணி அன்றுவரை கியூ வரிசைகளை கண்டவள் இல்லை இது அவளுக்கு புதுமையாகவும் ஒரு நல்ல ஏற்பாடாகவும் தெரிந்தது ரயில் மாதிரி நீளமாக இருந்த வரிசை இப்போது குறுகி போய்விட்டதே ஆண்கள் ஏழு எட்டு பேரை நின்றனர் சாவடி அவள் பக்கம் வேகமாக வந்து கொண்டிருந்தது அவளுக்கு முன்னால் எட்டொன்பது பேர் பெண்கள்தான் அறைக்குள் பிரவேசித்ததும் வேற்றாண்களின் அருகாமை அவளுக்கு கூச்சத்தையும் ஒரு வகை மணற்கழச்சியையும் உண்டு பண்ணிற்று யாரையும் நிமிர்ந்து பாராமல் சுற்றியிருப்பவற்றை மனசில் கதவு சித்திரமாக எண்ணிக்கொண்டு முன்னகர்ந்தாள் இளம் கருப்பாய் மயிரின்றி குழுவென இரு கைகள் ஒரு நீள்சுதர மேசையின் மேல் காக்கி தடுக்குகள் சிவப்பு மஞ்சள் பேனா பென்சில்களுக்கிடையே இயங்க அவளுக்கு ஒரு சட்டி நீட்டப்பட்டது யார் யாருடையவோ கால்கள் குறுக்கும் நெடுக்குமாக கோடுகள் இட்டன ஒரு நாணயம் தரையில் விழுந்த சத்தம் காதில் விழுந்தது கடைசியில் ஒரு ஸ்கிரீன் மறைப்புக்குள் எப்படியோ தான் வந்துவிட்டதை உணர்ந்தாள் ருக்மிணி அவளுக்கு பின்னால் திரைக்கு வெளியே ஒரு பெண் சிரி சிரிப்புலி தெரித்து நொடியில் அடங்கிற்று ருக்மி நெஞ்சு படபடவன் அடித்துக்கொண்டது பொறுக்க முடியாதபடி மூத்திரம் முட்டிற்று சுவாமி என்ன அவஸ்தை இது பற்கள் அழுந்தின ஐயோ பால் கறக்க நேரமாயிருக்குமே என்று நினைவு வர மடியில் பால் முட்டி தெரிக்க மருகும் பசுவும் கட்டிலிருந்து தாவி தவிக்கும் அதன் கன்றும் மா என்று அவள் செவிகளில் அலறிப் படைக்கலாயின அவள் உடம்பு இப்படி பதறுவானேன் யாரும் மாறும் லேசாக வலிக்கிறது ஆ கிளி கிளிக்கு எதிரே முத்திரை நெருங்கிவிட்டது ஒரு கை ருக்மணியின் கையை பற்றமோ திடுக்கிட்டு யாரது என்று அவள் திரும்பி பார்த்தாள் யாரும் அங்கில்லை ஆனால் அவள் கையை வேறொரு கை இருக்க பற்றியிருந்தது என்னமோ நிஜம்தான் பெண் கைதான வேறு யாருடைய கையும் அல்ல மாமியார் மீனாட்சி அம்மாளு கைதான் கிளிக்கு நேர் எதிராக இருந்த அவள் கையை பூனைக்கு நேராக மாமியார் கையை நகர்த்தமும் பளிச்சென்று அங்கே முத்திரை விழுந்து விட்டது ஆ ருக்மணியின் வாக்கு பூனைக்கு ஆ பூனைக்கு பரபரவை சாவடியை விட்டு வெளியிருந்தாள் அவள் அவளுக்காக பெண்கள் காத்திருந்தனர் இவள் வருவதை கண்டதும் அவர்கள் ஏனோ சிரித்தனர் பக்கத்தில் வந்ததும் ருக்கு யாருக்கிடி போட்ட என்று ஒருத்தி கேட்க இங்கே மாமியாருக்கு என்று வார்த்தைகள் அவள் அறியாது அவள் வாயிலிருந்து வெளிப்படும் கூடி நின்ற பெண்கள் பெரிதாக சிரித்தார்கள் ருக்மணி தலையை தொங்கப்பட்டபடி அங்கு நிற்காமல் அவர்களை கடந்து விரைந்து நடந்தாள் முன்னை விடவும் மார்பு வலித்தது பொங்கி வந்த துக்கத்தையும் கண்ணீரையும் அடக்க அவள் ரொம்பவும் சிரமப்பட வேண்டியிருந்தது நிறைவு பெற்றது